அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் இந்த உலகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய, அவர்கள் சொன்ன போதனைகள், அவர்கள் காட்டிய வழிமுறைகள், குறிப்பாக ஒரு மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்கிற விஷயத்தில் அவர்கள் கொடுத்த அட்வைஸுகள் ஏராளம். ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருப்பதாக ஹதீஸில் பதிவு செய்யப்பட்ட ஒன்று. ஈமான்ல உயர்ந்த அந்தஸ்து ஒன்று இருக்கு, அதே போல தாழ்ந்த அந்தஸ்துன்னு சொல்லி ஒன்று இருக்கு. ஈமான்லேயே தாழ்ந்த அந்தஸ்து என்ன அப்படின்னா, பாதையில் கிடக்கக்கூடிய கல் முற்கள் போன்ற வஸ்துக்களை அகற்றுவது. இதுதான் ஈமான்லேயே தாழ்ந்த அந்தஸ்து என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினரில் வந்த நாம் பிறர்களுக்கு வந்து நாம் என்ன செய்யணும்? பிறர்களுடைய விஷயத்தில் வந்து நம்ம முழுமையான முறையில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஏழை எளிய பலகீனமானவர்கள், இவர்கள் மீது நாம் என்ன செய்யணும்? இரக்க குணம் காட்ட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் 63 வருட காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் வாழ்கிற, வாழப்போகிற அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்கும் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதாவது பாடங்களும் படிப்பினைகளும் ஏராளமாக இருக்கு. இன்னைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் அந்த பலஸ்தீன் மக்களை, காசா மக்களுக்கு அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொல்லைகள், அவர்கள் மூலமாக ஏற்பட்ட உயிர் சேதங்கள், இதெல்லாம் எண்ணிக்கையில் அடங்காதவைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினுடைய விஷயத்தில் எதில் அவங்க வந்து ரொம்ப பயந்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வசதி வாய்ப்பு, இந்த செல்வ செழிப்பு வந்து அதிகமாகுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையை நினைத்து, இந்த வறுமையை நினைத்து அவங்க என்றைக்குமே பயந்ததில்லை.
வறுமையை நினைத்து அவங்க அந்த உலகத்தில் வறுமையில தான் வாழ்ந்தாங்க. அதனால தான் ஹதீஸில் வந்து இப்படி ஒரு துவா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருப்பதாக ஒரு ரிவாயத்து இருக்கு. அல்லாஹ் மஹினி மிஸ்கீனா வ அமித்தினி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி பி ஜும்ரத்தில் மசாக்கீன் என்கிற ஒரு அழகான துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார். யா அல்லாஹ், என்னை ஏழையாகவே வாழச் செய்வாயாக, இன்னும் என்னை ஏழையாகவே மரணிக்கச் செய்வாயாக, நாளை மறுமையில ஏழைகளுடைய கூட்டத்திலே என்னை நீ எழுப்புவாயாக என்கிற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்போ வறுமையை நினைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படலை. இன்னைக்கு காசா மக்களின் மீது மிகப்பெரிய அளவில் அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கிற அந்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா, இவனுங்களுக்கெல்லாம் ஒரு அல்லாஹ் தஆலா அறிவை கொடுத்துருக்கிறானா இல்லையாங்கிறது அவங்களுக்கே முதல்ல தெரியலன்னு நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ பெரிய அநியாயம் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல சம்பந்தப்பட்ட ஆள் தான் உணரணும். குறிப்பாக அந்த பெண்கள் மீது, பிள்ளைகளின் மீது, வயதானவர்கள், பலகீனமானவர்கள், முதியோர்கள் மீது அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அக்கிரமங்கள்லாம் ஏராளம். வறுமையை நினைச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படலை. ஆனால் வசதி வாய்ப்பு கூடுகின்ற பொழுது இன்னைக்கு நமக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனை கௌமுகள் இருக்காங்க, அவங்களாம் அழிக்கப்பட்டதுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சோம் அப்படின்னா, சிந்திச்சோம்னு சொன்னால், ஏன் அழிக்கப்பட்டாங்க அப்படின்னா பொருளாதாரத்தினுடைய உச்சத்தில் இருந்தாங்க. அந்த பொருளாதாரம் தான் அவங்களுக்கு அழிவுக்கு காரணமாக இருந்தது அப்படிங்கிறது குர்ஆன் ஹதீஸ் சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உண்மை. இன்னைக்கு காசா மக்கள், பலஸ்தீன் மக்கள் நாளுக்கு நாள் மடிந்து போகிறார்கள், செத்து போய் கொண்டு இருக்கிறார் அப்படின்னா அதற்கு இந்த இஸ்ரேல் அமெரிக்கா தான் காரணம். அது முதல் அடிப்படையான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பொருளாதாரம். பொருளாதாரம் தான் மிகப்பெரிய காரணம். அவங்க வசதி வாய்ப்பில் இன்னைக்கு வல்லரசு நாடு சொல்லி மாறு தட்டி கொண்டு இருக்க அமெரிக்கா, இஸ்ரேல் செய்யக்கூடிய அந்த அநியாயத்துக்கு துணை போகிற அந்த அமெரிக்கா, அது வல்லரசு நாடு. அங்குள்ள மக்களே என்ன செய்யறாங்க, அந்த காசா மக்கள் மீது போர் தொடுப்பதற்குண்டான அந்த விமானங்களை இயக்கக்கூடிய விமானிகள் கூட அந்த மக்களுடைய விஷயத்துல வந்து என்ன செய்யக்கூடாது, நாங்கள் இனிமேலும் இன்வால்வ் ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க பின்வாங்குறாங்க. ஏன்? அது மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு, இன அழிப்பு செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பது விஷயத்துல அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மக்கள் கூட அங்க உள்ள அரசுக்கு வந்து கட்டுப்படாம தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
வசதி வாய்ப்பு கூடுகின்ற பொழுது, காசு பணம் அதிகமாக அதிகமாகின்ற பொழுது பெருமை ஏற்படும். அந்த பெருமையுடைய விளைவு என்ன தெரியுமா? மற்றவர்களை நம்ம ஏளனமாக இழிவாக கருதுவது. குறிப்பாக இந்த இன அழிப்பு மிகப்பெரிய காரணமே பொருளாதாரத்துடைய உச்சத்தில் இருக்கிறோம் என்கிற அந்த பெருமை தான் அவர்கள் இப்படிலாம் செய்ய வைக்கிறது. சரி, இப்போ காசா மக்கள் மீது, பலஸ்தீன் மக்கள் மீது நம்ம இறக்கப்படுறோன்னே வைத்துக் கொள்வோம். இப்போ உண்மையில் அவங்க விஷயத்தை நம்ம இறக்கப்படுறோம் அப்படின்னா, இஸ்ரேல் அமெரிக்காவுடைய ப்ராடக்ட் எதையும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, டச் பண்ணவே கூடாது. நம்ம உடுத்தக்கூடிய உடையாக இருக்கலாம், அல்லது உண்ணக்கூடிய உணவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ப்ராடக்ட் அனைத்தையுமே நம்ம என்ன செய்யணும், உடனே இம்மிடியட்டாக அதை வந்து நம்ம தடை செஞ்சால் மட்டும்தான் அந்த மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி இது ஒன்று தான். ஒன்று துவா, ரெண்டாவது அவங்களுடைய பொருளாதாரத்தை உச்சத்தில் இருக்கிறங்கிற ரீதியில தான் அவங்க அநியாயம் செய்கிறாங்க அப்படின்னா, அந்த அநியாயத்தை தடுப்பதற்கு முதல் கட்டமே பொருளாதாரத்திலே மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அவங்க சம்மந்தப்பட்ட இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட அமெரிக்கா சம்மந்தப்பட்ட எந்த பொருளையும் நம்ம உண்ணவும் கூடாது, வாங்கவும் கூடாது, அதை டச் பண்ணவும் கூடாது, யூஸ் பண்ணவும் கூடாது. இங்கே அடிக்கிற அடி அங்கே வலிக்கணும். அப்படி இருக்க வேண்டும். நாம் இஸ்ரேலுக்கும் நம்ம பலஸ்தீன் மக்களுக்கும் நம்ம காசா மக்களுக்கும் நாம் செய்யக்கூடிய உதவி இதுதான் மிகப்பெரிய உதவி. அவனுடைய ப்ராடக்டை நம்ம என்ன செய்யக்கூடாது, வாங்கவும் கூடாது, தொடவும் கூடாது, யூஸ் பண்ணவும் கூடாது. அது குளிர்பானமாக இருக்கலாம், நம்ம உண்ணக்கூடிய பீஸா, பர்கர் போன்ற விஷயங்கள்லாம் அங்கேருந்து ஆரம்பிச்சது தான். அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் காசா மக்கள் விஷயத்தில் நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தால் இந்த விஷயத்தை முதல்ல ஒரு தடையை வந்து ஏற்படுத்துங்க. எல்லாம் அல்லாஹ் அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இரக்கத்தோடும் இளகிய மனதோடும் வாழ்வதற்கு உண்டான வழிகளை உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.